வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று தூத்துக்குடி பகுதியைச் சேர்ந்த ரயில் பயணிகள் நலச்சங்கம் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான பிரபலங்கள் எல்லாருமே சேர்ந்து தெற்கு ரயில்வேவின் பொது மேலாளரிடம் ஒரு மனுவை கொடுத்திருக்கிறார்கள். அந்த மனுவை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த மனு அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்த மனுவாக நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இது மாதிரி தொடர்ந்து பல கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டே கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அதற்கான நடவடிக்கை எடுத்தாங்களா அப்படின்னா இதுவரைக்கும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மனுவில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னா, தூத்துக்குடிக்கும் சென்னைக்கும் தினசரி இரவு நேர புதிய ரயில் வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை இருக்கிறது. தூத்துக்குடிக்கும் சென்னைக்கும் தான் ஒரு ரயில் இருக்கே, முத்துநகர் எக்ஸ்பிரஸ் தினமுமே ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு, பேரல் சிட்டி எக்ஸ்பிரஸ் மூலமாக பல பேர் போய்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு ட்ரெயின் எப்படிங்க பத்தும்? ஒரு ட்ரெயின் எப்படி பத்தும்? முத்துநகர் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிறது தூத்துக்குடி வரைக்குமே இயங்கக்கூடிய ரயில் தான் இருந்தாலும் கூட தென் மாவட்டத்தை சேர்ந்த எல்லா மக்களுமே அந்த ரயிலை பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். அந்த ரயில் மூலமாக மதுரைக்கு போகிறவங்களும் போகிறாங்க, திண்டுக்கல் போகிறவங்களும் போகிறாங்க. எல்லா பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கும் அது பயனுள்ள ரயிலாக இருக்கிறது. தூத்துக்குடியிலிருந்து வருபவர்களுக்கும் நிச்சயமாக பயனுள்ள ரயிலாக தான் இருக்கிறது. ஆனால் சீசனே இல்லாத நேரத்தில் நீங்கள் அந்த ரயிலில் பயணிக்கணும்னு நினச்சாலும் கூட அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் நிரம்பி வழியும். அந்த அளவிற்கு கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ட்ரெயினாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது துவங்கப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே முடிவடைந்து விடும். இதெல்லாம் எதை காமிக்குது அப்படின்னா, தூத்துக்குடியில் இருந்து சென்னைக்கு வருபவர்களினுடைய எண்ணிக்கை அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு நம்ம பஸ்ஸில் போகணும் அப்படின்னா தென்கோடி மூலையில் இருக்கக்கூடிய தூத்துக்குடிக்கும் வடக்கு எல்லையாக இருக்கக்கூடிய சென்னைக்கும் போகணும் அப்படின்னா அதற்கான செலவு அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் பயண நேரமும் அதிகமாகும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்காகத்தான் மக்கள் ரயிலை நாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ரயில்வே நிர்வாகம் அதை கண்டுகொள்வதாக தெரியவில்லை. ஒரே ஒரு ட்ரெயின் எப்படிங்க பத்தும்? அப்பப்போ சிறப்பு ரயில்கள் கூட இயக்கப்படுது. இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, முன்பதிவில்லாத சிறப்பு ரயில்கள் கூட இயக்கப்படுது. இதை வச்சே தெரிய வேணாமா தூத்துக்குடி பகுதி மக்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியம் ரயில்கள் அப்படின்னு. இப்படி கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால தான் முன்பதிவு இல்லாத சிறப்பு ரயில்கள் எல்லாம் இயக்கப்படுது. அப்படி இருந்தும் கூட ஏன் ஒரு ரயிலை கூடுதலாக இயக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அவர்களுடைய கோரிக்கை மட்டும் இல்லை, பெரும்பாலான பகுதி மக்களினுடைய கோரிக்கையும் இதுவாகத்தான் இருக்கிறது. ஏன்னா தென் மாவட்டங்களுக்கு எத்தனை ரயில்கள் இயக்கினாலுமே அந்த கூட்டம் அப்படிங்கிறது கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு தான் இருந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக ரயில்வே இதை பரிசீலனை செய்ய வேண்டும். பரிசீலனை செஞ்சு அவர்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட வேண்டும். தூத்துக்குடிக்கும் சென்னைக்கும் இரவு நேரத்தில் ஒரு ரயிலானது இயக்கப்பட வேண்டும். அவர்கள் மட்டுமே கோரிக்கை வச்சா நிச்சயமாக அது நடக்குமா அப்படின்னா ஒரு நம்பிக்கை தான். அதே மாதிரி நம்மளும் அவர்களுக்காக வேண்டிக்கிட்டோம், நம்மளும் அவர்களுக்காக கோரிக்கை வைக்கணுமே அப்படிங்கிறதுக்காக நானும் இந்த வீடியோவை அவர்களுக்காக, அந்த பகுதி மக்களுக்காக இப்போ கொண்டு வந்திருக்கேன். நிச்சயமாக இது மாதிரி பல்வேறு பகுதிகளுக்கு நிறைய ரயில்கள் தேவைப்படக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் முதல் முக்கியமாக அதிக பயணிகளால் ஈர்க்கப்படக்கூடிய தூத்துக்குடிக்கு விரைவில் வேண்டும். நன்றி, வணக்கம்.